ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். ரொம்ப காலமாக நம்ம பெருமுயற்சி எடுத்துருக்கோம். பத்தொன்பது வருஷமா மீனவன் போய் மாற்றி போயிட்டான். அவன் கொடுத்த ஜாதி சான்று, அதாவது வெள்ளையன் கொடுத்த ஜாதி சான்றை இந்த கொள்ளையர்கள் நமக்கு நம்ம ஒரு குறிக்கோளோட இருக்கும். அதே போல நம்ம சமுதாய மக்கள் பெரும் பகுதியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். இப்போ கெட்ட பேர் இருக்கிறத இப்போ இந்த பத்தொன்பது வருஷமா எல்லா மக்களையும் எல்லா சமூகத்தையும் வரவழைச்சு இந்த இடத்துல வந்து நாங்கள் வலியுறுத்தி பகுதியாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். குறிப்பா ஒரு குறைந்தது இவ்வளவு பெரிய சமுதாயம் பூர்வ குடிகளாக இருக்கும். அவங்களே ஏழு கட்சியும் வச்சிருக்காங்க. இப்போ அந்த கட்சிகள் எடுத்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக சொன்னால் ஈஸ்வரன் போனார்னா அவருக்கு மூணு சீட் நாலு சீட் கொடுக்குறாங்க. தனியரசு போனார்னா அவருக்கு ஒரு சீட் ரெண்டு சீட் கொடுக்குறாங்க. அந்த சமுதாயத்துக்கு எப்படி கொடுக்குறாங்களோ மாதிரி முப்பது பேர் நாற்பது பேருக்கு அந்த சமுதாய மக்கள் கொடுக்குறாங்க. இப்போ மீதி சமுதாயம் தமிழ்நாட்டில் இல்லையா, இல்லை நம்ம வந்து பெரும்பான்மையா இல்லையா அப்படிங்கிறத இப்போ நம்ம தான் இந்த இடத்துல நாம நிரூபிக்கணும். இவங்க தான் நம்ம மண்ணை காப்பாற்றுறவங்க அப்படிங்கிறத தெரிஞ்ச பின்னாடி தான் தெரிஞ்சு நமக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த மரியாதையை நான் குறைந்தபட்சம் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதி எம்எல்ஏவும் இல்லை, எம்பியும் இல்லை, வேற ஏதாவது வாரியத்தில் கொடுக்கணும்னா அது வாரியத்தில் வெறும் உறுப்பினராகி ஒன்றும் இல்லாமல் தான் வச்சுட்டு இருக்காங்களே ஒழிய நம்மளுக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கறதில்ல. அதே போல இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் இந்த டி நோட்டிஃபைட் லைஃப்ல இப்போ இந்த பத்தொன்பது வருஷமா எல்லா மக்களையும் எல்லா சமூகத்தையும் வரவழைச்சு இந்த இடத்துல வந்து நாங்கள் வலியுறுத்தி ஒட்டுமொத்த சமுதாயம் பண்ணலாங்கிற ஒரு குறிக்கோளோட இருக்கும். அதே போல நம்ம சமுதாய மக்கள் பெரும் பகுதியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். இப்போ வேட்டுவ கவுண்டர், வேட்டைக்காரர், இந்த மாதிரி ஜெயிக்கிறவங்களை நிர்ணயிக்கக்கூடிய பகுதியாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குறிப்பா ஒரு குறைந்தது இவ்வளவு பெரிய சமுதாயம் பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய நமக்கு அவங்களே ஏழு கட்சியும் வச்சிருக்காங்க. இப்போ அந்த கட்சிகள் எடுத்தீங்கன்னா, இப்போ குறிப்பா சொன்னா ஈஸ்வரன் போனார்னா அவருக்கு மூணு சீட் மாதிரி முப்பது பேர் நாற்பது பேருக்கு அந்த சமுதாய மக்கள் கொடுக்குறாங்க. இப்போ மீதி சமுதாயம் தமிழ்நாட்டில் இல்லையா, இல்லை நம்ம கொடுக்கணும்னா அது வாரியத்தில் வெறும் உறுப்பினராகி ஒன்றும் இல்லாமல் தான் வச்சுட்டு இருக்காங்களே ஒழிய நம்மளுக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கறதில்ல. அதே போல இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் கொடுக்குறாங்களோ அந்த மரியாதையை நான் குறைந்தபட்சம் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதி.
நமது கூட்டமைப்பின் சார்பில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து பத்திரிகையாளருக்கும் நாங்கள் சார்ந்த வேட்டுக்கொண்ட சமுதாயத்தின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிம கொல்லிமலையை தலைமையிடமாக வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் எட்டு மாவட்டங்களுக்கு மேற் மருதமலை வரை ஆட்சி செய்தவர் மாமன்னர் வள்ளல் வல்வில்லோரி. வள்ளல் வல்வில்லோரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இரண்டு நாட்கள் அரசு விழா அறிவித்து அவர் பொற்கரங்களால் திறப்பு விழா செய்து ஆடி பதினேழு பதினெட்டு ஆகிய இரு தினங்கள்ல வந்து மிக சிறப்பான முறையில அரசு விழா நடைபெற்றுக் கொண்டுள்ளது. தொடர்ந்து இந்த வேட்டுக்கொண்ட சமுதாயத்தின் சார்பாக வள்ளல் வல்விலோரிக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில வந்து மா மாமன்னர் வள்ளல் வல்விலோரிக்கு மணிமண்டபம் அமைப்பதில் அமைப்பதில் வந்து சில சிக்கல்கள் இருப்பதாக அரசு தரப்புல சொன்னாங்க. இந்த ஈரோடு மாவட்டம் வந்து இன்னைக்கு முன்ன சொல்லியிருந்தோம். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சித்தோட்டில் தேர்தல் பர பரப்புரையாற்ற போது மாமன்னர் வள்ளல் வல்விலோரிக்கு மணிமண்டபம் அமைக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. தேர்தல் அதாவது அவர் சொல்லியிருந்தாங்க, ஆனா இன்ன வரைக்கும் நடைபெறலைங்கிறது ஒரு வருத்தமா இருக்கு. மாமன்னர் வள்ளல் வல்விலோரிக்கு கூடிய விரைவில் அவசர போர்க்கால அடிப்படையில் மாமன்னர் வள்ளல் வல்விலோரிக்கு அரசலூர் பகுதியிலே மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடந்த வாரங்களில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார குழுவோட தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் அக்கா கனிமொழி அவர்களையும் டி ஆர் பி ராஜாண்ணன் அவர்களையும் அமைச்சர் பெருக்களையும் சந்திச்சு எங்களுக்கு அழைப்பு வந்தது. அதையும் சந்திச்சு மன்னர் வள்ளல் வல்விலோரிக்கு மணி மண்டபம் அமை அரசலூர் அமைக்க வேண்டும் என்று நானும் கோரிக்கை வைத்திருந்தேன். அதாவது ஒரு சமூகத்திற்கு ஒரு கோரிக்கையை மட்டும் அரசாங்கத்தை சார்பில் கேட்டிருந்தாங்க. இந்த கோரிக்கை தான் முன்னிறுத்தி நாங்கள் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு இந்த கூட்டம் எதுக்காக வச்சிருக்கோம்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து கொங்கு மண்டலத்துல வேட்டை கொண்ட சமுதாயமானது அரசியலே புறக்கணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மாண்புமிகு தமிழக தமிழக முதல்வர் அவர்கள் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கட்டாய வேட்டை கொண்ட சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த கொங்கு மண்டலத்துல வேட்டை கொண்ட சமுதாய மக்கள் குறைஞ்சபட்ச தொகுதிக்கு பத்தாயிரம் முதற்கொண்டு எழுபதாயிரம் மக்கள் வரைக்கும் நாங்க வாழ்ந்துட்டு வரோம். குறிப்பா சொல்ல போனா பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி, கோபி சட்டமன்ற தொகுதி, அதே போல மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதி, ஆஹ் குமராபாளையம் சட்டமன்ற தொகுதி, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி, அதே ராசிபுரம், அது மாதிரி எல்லா தொகுதியிலும் கொங்கு மண்டலத்துல பத்தாயிரத்துக்கு கம்மியான வாக்குகள் வேட்டுக்கொண்ட சமுதாயமாக எந்த தொகுதியிலுமே கிடையாது. இந்த நாற்பது தொகுதி இருக்குன்னா நாற்பது தொகுதியிலும் நம்ம பெரும்பான்மையா இருக்கிறோம். இருந்த போதிலும் அரசியல் அங்கீகாரம் வந்து வந்தது குறைவாக இருக்கிறது. சட்டமன்றத்துல நாங்க போய் வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை குரல் வந்து ஒழிச்சு இருபது வருஷம் ஆகுது. இதை முன்னிறுத்தி தான் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துறோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் என்பது உங்க பத்திரிகை நிர்வாகிகள் அனைவருக்கும் தெரியும். நாங்க வலியுறுத்துறோம் அரசாங்கத்துக்கு, அரசாங்கத்தை வந்து நாங்க என்ன வலியுறுத்துறோம், வேட்டை கொண்ட சமுதாயத்திற்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போல சொல்ல போனா தொடர்ந்து நாங்க வந்து டிஎன்டி, அதாவது சொல்ல போனா குற்ற பரம்பரைன்னு சொல்லக்கூடிய குற்ற பரம்பரைனா நாங்க தப்பு செஞ்ச குற்ற பரம்பரை இல்ல. இந்த தமிழ்நாட்டுல ஆஹ் போர்க்குடி வாழக்கூடிய இந்த வேட்டுக்குடி சமுதாய மக்கள் ஆங்கில ஏகாபத்தியத்தை எதிர்த்து போரிட்டதுனால வந்து டிஎன்டி அதாவது குற்ற பரம்பரையை ஒதுக்கி வச்சாங்க. கட்டை விரலை வெட்டி நான் கட்டை விரலை வந்து ஆண்கள் போய் தினமும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் வைக்கணும். அது கைரேகை சட்டம் ஒரு சட்டத்தை கொண்டாந்தாங்க. இப்படி இந்த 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 இந்தி திருநாட்டுக்காக தமிழ் தமிழ்நாட்டுல ஆங்கிலேயர் ஒது ஆங்கிலேயரை அடிச்சு விரட்டுனதுல வேட்டுக்கொண்டோட பங்கு மிக அதிகப்படியான பங்கு. இப்படி இருக்கக்கூடிய வேட்டுக்கொண்ட சமுதாயத்திற்கு உரிய அரசியல் அங்கீகாரம் வழங்கணும் அப்படிங்கிறதோட கோரிக்கை தான் இந்த கூட்டமைப்போட இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு. ஆமாங்க.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். வேட்டுவ கவுண்டர்கள் சமுதாய கூட்டமைப்பின் சார்பாக இன்று நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த சமுதாயத்தினுடைய கோரிக்கையை யார் யார் காதிற்கு செல்ல வேண்டுமோ அவர்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய பணியை இன்று செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களது கூட்டமைப்பின் சார்பாக நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். சொன்னது போல எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை உடனடியாக கொட்டார தோட்டத்தில் அமைத்து முழு உருவ சிலையுடன் வல்வில் ஓரிக்கு மணிமண்டபத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கூட்டமைப்பினுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை என்னன்னா, இந்த சமுதாயம் ரொம்ப காலமா ரொம்ப சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருந்து பூர்வ குடிகளாக இருந்து தமிழகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு உரிய அரசியல் அந்தஸ்து கொடுக்கப்படவில்லை. எந்த கட்சிகளுமே கொடுக்கறது இல்லை. ஒவ்வொரு பக்கம் கூட்டணி கட்சி வச்சு அவங்கவுங்க கூட்டணி கட்சி வச்சிருக்கோம், கூட்டணி வைக்கிறோம், அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க, அவங்க அதோட போயிடுறாங்க. ஆனா இந்த சமுதாயத்துக்கு அவங்கவுங்க கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உறுதியாக அங்கீகாரம் கொடுத்து அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் இந்த சமுதாயத்திற்காக பத்து இடங்களையாவது ஒதுக்கி தரணும். எந்த கட்சி ஒதுக்குகிறதோ அந்த கட்சி, ஏன்னா எல்லா கட்சியும் ஆள துடிக்கிற கட்சி தான். இப்ப வந்திருக்கிற விஜய் முதல் கொண்டு எல்லாருமே அதுக்கு தான் வந்திருக்காங்க. அந்த கட்சியாக இருந்தாலும் அவங்களும் எங்களுக்கு வந்து உரிய மரியாதையை கொடுத்தால் ஒழிய இந்த சமுதாய கூட்டமைப்பு அவர்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணாது. உறுதியா உறுதியா சொல்றோம், எந்த கட்சி இந்த சமுதாயத்தை மதித்து அதிகப்படியான சீட்டுகளை ஒதுக்கி கொடுக்கிறதோ அந்த கட்சிக்கு நாங்க நிச்சயமா இந்த சமுதாய கூட்டமைப்பு உறுதியா நிற்கும். தமிழ்நாடு முழுவதும் ஜெயித்து வெற்றி வெற்றி கனியை கண்டிப்பா கொடுப்போம். அதே போல டிஎன்டி டிஎன்டி ஜாதி ஜாதி சான்றிதழ்ங்கிறது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலிருந்து மறுக்கப்பட்டு வருகிறது. ஒரு சில இடத்துல கொடுக்குறாங்க. இங்க எங்க ஜாதியை மட்டும்தான் வெவ்வேறு எம்பிசியில் இருக்கிறோம், பிசியில் இருக்கிறோம், எஸ்சியில் இருக்கோம், எஸ்டியில் இருக்கோம், இப்ப டிஎன்டியில இருக்கோம். அஞ்சு ஜாதி ஒரு சமுதாயத்துக்கு ஜாதி சர்டிபிகேட் கொடுக்குற ஒரே அரசு இந்த அரசு தான், இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் தான்.
டிஎம்கே கவர்மெண்ட் சொல்ல எல்லா கவர்மெண்ட்டும் ஆண்ட கவர்மெண்ட்டுக்கு பூரா இப்படிதான் எங்களை வந்து பழி வாங்குறாங்க. எங்களுக்கு ஒரே ஜாதி சான்று கொடுத்தா தான் நாங்க மத்திய அரசுல எங்களால சலுகைகள் பெற முடியும். ஒரு உறுப்பினரை கொடுத்திருக்குது இந்த அரசு, திமுக அரசு எங்க சமுதாயத்துக்கு ஒரு உறுப்பினரை கொடுத்திருக்குது. ஆனா அந்த உறுப்பினர் சொல்றது எங்களுக்கு கிடைக்கல. அவர் என்னவோ பாடுபடுறாரு, ஆனா எங்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்ட அரசு வந்து இனிமேல் எங்களுக்கு உரிய அந்தஸ்தையும் உரிய ஜாதி சான்றையும் கொடுத்தா தான் நாங்க மத்திய அரசுல கிடைக்கக்கூடிய சலுகைகளை படிப்பிலேயோ வேலை வாய்ப்பிலேயோ தொழில் துவங்குறதுலயோ நாங்க வந்து பண்ணிக்க முடியும். மூ நாலாவது, இப்போ நாங்க வந்து பூர்வ குடிகள் எங்களாலதான் நிறைய கோயில்கள் கட்டிட்டு இருக்கோம், கட்டி வச்சிருந்தோம். அந்த கோயில் தான் எங்களுக்கு முதல் மரியாதை, முப்பாடு எல்லாமே இருந்துட்டு இருக்குது. அவற்றையெல்லாம் அழித்து பணபலம் படைத்தவர்கள் இப்பொழுது எங்களது கோயில்களை ஆட்கொண்டு வருகிறார்கள். எங்களை அடிச்சு விரட்டுறாங்க. இதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அரசு அரசு வந்து இதுல கவனம் செலுத்தி இப்ப கூட பாத்தீங்கன்னா திருச்செங்கோட்டுக்கு பக்கத்துல குமாரமங்கலம்ங்கிற இடத்துல பொன்காளியம்மன் கோயில்ல எல்லா உரிமைகளும் எங்களுக்கு தான் இருக்கு. இப்ப மாற்று சமுதாயம் வந்து உறவுக்காக வந்தாங்க, அவங்கள சாமி கும்பிட தான் வச்சோம். அந்த சாமி கும்பிட உள்ள வந்தவங்க இன்னைக்கு இந்த உரிமை உள்ளவங்களை வெளியில நிறுத்திட்டு எங்களை சாமி கும்பிட விடாம எங்களுடைய உரிமைகளை பறிக்க துடிக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த அரசு வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகளை மாற்றி யாருக்கு உரிமை உள்ளதோ அவங்களுக்கு உண்டான உரிமையை வழங்க வேண்டும்னு இந்த உங்க சந்திப்பின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் ஈரோடு மாவட்டத்துல எவ்வளவு சதவீதம் எவ்வளவு?
தொகுதி வாரியா கேக்குறீங்களா? தொகுதி வாரியா கேக்குறீங்களா?
இல்ல, மொத்தமா சொல்லுங்க. மெஜாரிட்டி வந்து பவானி சாகர் கோபியா?
இல்ல, பவானி சாகர்ல மெஜாரிட்டி இருக்கும், கோபியிலையும் நல்ல மெஜாரிட்டி இருக்கும். நீங்க எந்த தொகுதியை கேக்குறீங்க? மொடக்குறிச்சி கேக்குறீங்க, மொட மொடக்குறிச்சியில இருக்கும். இப்ப பவானி சாகர்ல அறுபதாயிரம் ஓட்டுக்கு மேல இருக்கும். இப்ப கோபி தொகுதியில எடுத்துட்டீங்கன்னா ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேல இருக்கும். மொடக்குறிச்சியில எடுத்துட்டீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டுக்கு மேல இருக்கும். ஓட்டர்ஸ் மட்டுமே இருக்கிறோம். அதே மாதிரி அந்தியூர்ல இருக்கும். என்னங்க எடப்பாடி தொகுதியில நாங்க பதினாலாயிரம் ஓட்டு இருக்கிறோங்க. ஆனா அங்க எல்லாம் யாருமே கவனிக்கிறது இல்லை. எல்லாம் அரவக்குறிச்சி எடுத்துட்டீங்கன்னா அங்கேயும் நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மேல இருக்கும். கரூர், பரமத்தி வேலூர் நீங்க எடுத்துட்டீங்கன்னா நாற்பது தொகுதியில தம்பி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நான் முப்பதாயிரம் ஓட்டுல இருந்து எழுபதாயிரம் ஓட்டு வரைக்கும் இருக்கும். ஆனா இந்த சமுதாயத்துக்கு ஒரு சீட்டு கூட இந்த இருபது ஆண்டு காலமா கொடுக்கல. ஒரு எம்பி கிடையாது, ஒரு வாரியம் கிடையாது. எம்எல்ஏ சீட்டு குறைஞ்சபட்சம் எங்க ஒண்ணுமில்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுக்கறதுல என்ன குறைவு?
சார், தமிழக முதலமைச்சரா எம்ஜிஆர் இருந்த போது துரைசாமி கவுண்டருக்கு எம்எல்சி சீட்டு பதவி கொடுத்தாரு.
ஆமா,
அம்மா ஆட்சியில வந்து சைதை துரைசாமிக்கு வந்து சென்னை மேயர் பதவி கொடுத்தாங்க. ஒண்ணுமே கொடுத்தீங்க.
ஐயா, ரெண்டே ரெண்டே மன்றம் தான்.
இருபது வருஷம் முன்னாடி.
ஒண்ணு சட்டமன்றம், இன்னொன்னு நாடாளுமன்றம்.
ஒண்ணு நாடாளுமன்றம்
இந்த நாடாளுமன்றத்தை சட்டமன்றத்துல இருபது வருஷமா அரசு
இல்ல, அவர் சொன்னார் வாரிய தளம் ஒண்ணு மேயர் பதவி பதவே கொடுத்துருக்காரு.
இல்ல, இப்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இருபது வருஷமா தான்.
இருந்தாலும் சட்டமன்றம் தான் முக்கியமா இருக்குது.
இப்ப சட்டமன்றத்துல இல்லையே.
மக்களை மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய மக்களோட கோரிக்கை போய் எடுத்து சொல்லக்கூடிய சட்டமன்றம். சட்டமன்றத்துல எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க.
பெரும்பான்மையான சமுதாயங்க எங்க கோரிக்கையே போக மாட்டேங்குது.
சார், இப்ப எத்தனை தொகுதியில கேட்கணும்?
பத்து தொகுதி கேட்கணும் சார்.
நம்ம பத்து தொகுதியில திமுக இருக்கு, அதிமுக இருக்கு.
நீங்க இப்ப கூட்டணிக்கு எதுவும் ஆதரவு
இப்போ தவெக கொடுக்கணும்னா தாவேக்காவுக்கு போயிருவோம்ல.
எந்த கட்சியா
எந்த கட்சி இருந்தாலும் கொடுக்கத்தான் போறோம், கொடுக்கணும்.
நீங்க ஆதரவு இருக்கா இல்லையா?
என்ன சார்?
நீங்க இப்ப சீட்டு ஒதுக்காத பட்சத்துல திமுக, அதிமுக, தவெக எந்த கட்சிக்கு ஆதரவு தருவீங்க?
சார் அது உண்மை, அது அப்புறம் தான் முடிவு.
லிஸ்ட் வருது சார்.
ஆஹ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்ததுக்கு அப்புறம் தான் அது முடிவு.
வந்ததுக்கப்புறம் இந்த வராது ஒரு கற்பனை
நீங்க நீங்க பத்து ஒதுக்கப்பட்டா
ஆமா
ஒதுக்காத ஆதரவு அளிக்கணும்.
ஆமா
ஆதரவு அளிக்காத பட்சத்தில் நிலைப்பாடு
தனித்து போட்டியிடுவீங்களா?
தனித்து போட்டியிடுவீங்களா? கூட்டணி திமுக ஆதரவு, அதிமுக ஆதரவு.
சார், ஒரே ஒரு தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் கண்டா நல்லாட்சி வழங்கிட்டாரு.
சார்.
இப்போ நாங்க வந்து எல்லாமே இது போட்டதெல்லாம் கோரிக்கை வச்சுக்கிறோம், இது செஞ்சாலும் கட்டாயப்படுத்தல. ஆனா வருகின்ற சட்டமன்ற தேர்தல வேட்டைக்குட சமுதாயத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியா சட்டமன்றத்துல பங்களிப்பு அளிக்க உறுதியா நம்புறோம். அதுக்கான அசியூரன்ஸ் எங்களுக்கு இருக்கு. உறுதியா நாங்க நம்புறோம், கட்டாயம் கிடைக்கும் நம்புறோம். நடக்கல கொடுக்கல அப்படிங்கிறது வந்து வந்து பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி இந்த மாதம் எலெக்ஷன் தேதி அறிவிக்கல, அஞ்சாம் தேதி தான் எஸ்ஐஆர் ரிப்போர்ட் வந்து அதுக்கப்புறம் தான் அறிவிக்கிறாங்க. அறிவிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் பத்திரிகை சந்திப்பு நடக்கும், அப்புறம் பேசுவோம். ஓகே ஓகே, நான் உறுதியா நம்புறேன். ஆமா. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் வேட்டை கொண்ட சமுதாய மக்கள் அதிகப்படியா வாக்களிச்சிருக்கிறோம். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலும் சரி, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திற்கு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கும். கட்டாயம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக நமக்கான அங்கீகாரத்தை வழங்கும் நம்புறோம். கட்டாயம் நம்புற வழங்கும் நம்புறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரும் சரி, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வரும் சரி, இங்கு மேற்கு மண்டல பொறுப்பாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும் சரி, அனைத்து அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நம்ம நம்ம வேட்டைக்குட சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரம் வழங்குவதற்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. உறுதியா நம்புறோம். கட்டாயம் சட்டமன்ற தொகுதி வேட்டைக்குட சமுதாயத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.